Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக கார கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம வீட்டிலையே பச்சரிசியை வச்சு நல்லா வறுத்துட்டு எப்படி ஈஸியாக செய்யலான்றதையும் பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 10 மணி நேரம் ஆனாலும் அதே சாஃப்டோடையே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பச்சரிசி எடுத்திருக்கோம். இது வந்து 250 கிராம், ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். இதை வந்து ஃபஸ்ட்டு கடாயில் வந்து நல்லா வறுக்கணும். நிறம் மாறாமல் வறுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நிறம் மாறாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. வாசனை வரும். அந்த வாசனை வரும் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் காட்டுறேன் பாருங்கள். கைவிடாமல் நீங்கள் வந்து வறுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லைனா அடி பிடிச்சிக்கும், அடியில் வந்து கரிஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அரிசி சுண்டி வரும். இந்த பதத்தில் எடுத்துட்டு சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பல்ஸ் மோடில் விட்டு எடுங்க. அப்போ தான் வந்து நைஸ் ஆகாமல் கொர கொரன்னு இருக்கும். இந்த அளவுக்கு வந்து எடுத்துட்டு ஒரு பக்கம் வச்சுருங்க. நம்ம பாருங்கள், இந்த டம்ளரில் தான் எடுத்தோம். ஒரு டம்ளருக்கு நம்மளுக்கு ஒரு டம்ளர் கரெக்டாக வந்திருக்கு. இதுக்கு வந்து நம்ம தண்ணி அளந்து வச்சுக்கலாம். நாங்கள் வந்து எப்போவுமே தண்ணியில் உப்பு போட்டு கரைச்சி வைக்கிற பழக்கம் இருக்குது. நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், 1க்கு 2.5 டம்ளர் தண்ணி வச்சு உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு பச்சைக்கடலை பருப்பு நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. பொரிஞ்ச உடனே பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது மட்டும்தாங்க இதுக்கு தேவை. இதுக்கப்புறமா வந்து நம்ம அளந்து வச்சுருக்கிற தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதித்த பிறகு நல்லா ஒரு மூடி தேங்காவை வந்து திருவி வச்சுருக்கோம். அதை சேர்த்துட்டு ஒரு கொதி இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பச்சரிசி மாவை வந்து சேர்த்துக்கலாம். கைவிடாமல் கிளறிக்கோங்க. போடும்போது ஹையில் வச்சுட்டு போட்ட பிறகு வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கோங்க. நீங்கள் வந்து நான்ஸ்டிக் கடாயாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நல்லா வறுத்த பிறகு, அதாவது நல்லா வந்து கிண்டி விட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம இந்த பாத்திரத்தில் செய்கிறதுனால ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அந்த நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து 5 நிமிஷம் ஆன உடனே நல்லா ஆற வச்சுருங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இட்லி சட்டியில் வந்து தண்ணி வச்சு அடுப்பில் வச்சுருக்கோம்.
இப்போ பாருங்கள், கைக்கு சூடு போதுற அளவுக்கு நம்ம வந்து ஆற வச்சு இப்போ வந்து லைட்டாக எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கொழுக்கட்டைக்கு எவ்வளோ பிடிப்போமோ அந்த அளவுக்கு வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்த 250 கிராம் அந்த ஒரு டம்ளருக்கு நம்மளுக்கு வந்து 20 கொழுக்கட்டை வந்துச்சு. இப்போ வந்து இதை நல்லா வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம உருட்டி வச்ச பிறகு வேக வைக்கணும். அதே போல் இதில் வரமிளகாய் சேர்க்க வேண்டாம். வரமிளகாய் சேர்த்தோம்னா வந்து நிறம் அந்த கலர் வந்துடும். அப்போ வந்து நம்மளுக்கு வெள்ளையாக வந்து கொழுக்கட்டை கிடைக்காது. கொழுக்கட்டைனா வந்து வெள்ளையாக தாங்க இருக்கணும். அதனால தான் நம்ம வந்து பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் மட்டும் சேர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி கிண்டி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், எல்லாமே நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வைக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், நம்ம இட்லி சட்டியில் அடியில் ஓட்டை இருக்கிறதுனால நம்ம இட்லி துணி போட்டிருக்கோம். நீங்கள் வந்து ஓட்டை இல்லாத இருந்துச்சுன்னா அதில் ஆயில் தடவிட்டு எல்லாம் ஒரு தட்டில் மட்டும் எல்லாம் எடுத்து வச்சுட்டு தண்ணி இந்த மாதிரி பாருங்கள் கொதிக்குது. இந்த மாதிரி கொதித்த பிறகு வைங்க. அப்போ தான் வந்து இந்த கொழுக்கட்டை வந்து கலண்டாது. இல்லைன்னா வந்து எல்லாமே வந்து கசகசன்னு ஆயிரும், எல்லாம் ஊறி போய் எல்லாம் உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி கொதித்த பிறகு மூடி போட்டுட்டு ஒரு 8 நிமிஷம் மட்டும் போதுங்க. அதுக்கு மேலே வச்சிங்கனாலும் அந்த நீர் கோத்துக்கிட்டு வந்து உடஞ்சி போயிடும். இப்போ வந்து நம்ம 8 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து 8 நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் வைக்கவே வேணாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து சூடோடையே எடுத்து வைக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இறக்கி வச்சு ஒரு 10 நிமிஷம் சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சுவையான கொழுக்கட்டை வந்து நம்ம வீட்டிலையே செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.